அந்த எமோஷன் பர்ஸ்ட் ஆயிட்டிருக்கு, பேர்ன் ஆயிட்டிருக்கு. ஸோ அந்த பேர்ன் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ என்ன செய்யுது? இப்போ இங்கேயும் இவரும் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டார். செக்யூரிட்டி போய் தள்ளி விழுந்து கை அவருக்கு அடிபட்டு உடஞ்சுது. கண்ணாடி காலி. அந்த இன்னொரு வண்டியில் கண்ணாடி காலி. சின்ன வயசுன்னு வச்சுக்கோமே, அவருடைய வயசு ஒன்று 25ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த 25 வயசு சின்ன ஒரு மேனேஜரோ இல்லை பாஸோ அவர் என்ன செஞ்சார்? இவர் தள்ளி விட்டார். இவர் என்ன செய்கிறாரு? உடனே அவரை கூப்பிடு, இவரை கூப்பிடு, யார் உங்கள் மேனேஜர், உங்களுடைய பாஸ் யார், பாஸை கூப்பிடு அப்படிங்கிறது இவரும் கொஞ்சம் சத்தம் போடுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது அந்த இடத்துல? கொஞ்சம் ஹீட்டடாக பார்க்குது. ஒரு குட்டி விஷயந்தான், எக்ஸ்ட்ராவாக கொடுத்ததை அவர் வேணுன்னா கொடுத்துருக்கலாம் கூட. அவருக்கும் ஏதோ ஒரு கடுப்பானதுன்னா அவரும் கொஞ்சம் காமிக்கணுன்ட்டு இல்லைன்னு காமிச்சிட்டார். இப்போ அவங்களுக்கு கூப்பிட்டு இவங்களுக்கு கூப்பிட்டுன்ட்டு இவர் சத்தம் போடுறாங்க. பையன் சொல்கிறாரு, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏன்ப்பா பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாலும், இல்லை இல்லை இதெல்லாம் இப்படி விடக்கூடாது, இப்படி செஞ்சாதான் அப்போ தான் அவங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படிங்கிறத சொன்ன உடனே பையன் என்ன செஞ்சிட்டாரு? ஓ, புத்தி கொடுக்கணும்னா இப்படி தான் தானே செய்யணும், அப்போ நல்லதை நடக்க வைக்கணும் இப்படி தான் பண்ணணும், நமக்கு வேண்டியதை செய்யணும்னா இப்படி தான் செய்யணுமான்னு இப்போ அந்த எமோஷன் கண்ட்ரோல் இல்லாமல் போயின்னு இருக்கு இல்லையா, அந்த விஷயத்தை யார்? பையன் இப்போ கற்றுக்கிறார். இப்போ என்ன நடக்குது? முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோமே. சரி, ஏதோ ஒன்று அங்கே ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போ ஒரு சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கடுப்போடையே வந்து பில்லை பே பண்ணிவிட்டு அவருக்கு இது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் செய்துட்டு வராரு அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா கூட இப்போ என்ன ஆகுதுன்னா மனசுக்குள்ளாக ஓடிக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் இவர் ஏற்கனவே உருவாக்குனவர், அப்பா உருவாக்கிட்டு ஓடிட்டுருக்கு. பையனும் இப்போ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே அவரும் வந்து போயிட்டுருக்காங்க. போன இடத்துல இப்போ வந்து வண்டி எடுக்கிறதுக்கு வந்தாங்க. வண்டி எடுத்து பார்க்கிங் செய்த இந்த இடத்துல இன்னொருத்தர் எதிர்க்க பார்க்கிங் செய்து வச்சிருக்காரு, எடுக்க முடியல. இப்போ எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போ பையனுக்கு கொஞ்சம் கடுப்பாயிட்டு, ஏன்னா ஏற்கனவே அங்கே ஹீட்டட் ஆச்சு இல்லையா, ஹீட்டட் ஆன விஷயத்தினால அந்த எமோஷன் பர்ஸ்ட் ஆகிட்டுருக்கு, பேர்ன் ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த பேர்ன் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ என்ன செய்யுது? இப்போ இங்கேயும் இவரும் கொஞ்சம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டார். இங்கே வந்தோடனே திரும்பவும் அப்பாவுக்கு மறுபடியும் சத்தம் போடுறாங்க. அந்த வண்டிக்காரங்க வந்துட்டு அட்லீஸ்ட் ஓகே நகர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் இங்கே சத்தம் போடுறதை பார்த்தோன்னே அவரும் சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டுக்கிட்டு அடுத்தது யார் வருவாங்க? அங்கே இருக்கிற செக்யூரிட்டி, பார்க்கிங் செக்யூரிட்டி அவர் வராரு. அவர் வந்து அவரும் சத்தம் போட அப்படிலாம் போக என்ன ஆகுது? அதிகமாகிற போது இன்னொருத்தங்களும் வராங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த மேனேஜரோ பாஸோ வராருன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது ஓடிட்டு இருக்கும் பொழுது இப்போ ஆள் ஆள் கூட கூட இன்னும் கொஞ்சம் ஹீட்டு அதிகமாயிட்டே தானே இருக்கும். ஸோ ஒருத்தர் அது சொல்ல இது சொல்ல அப்பா என்ன செய்கிறாரு? செக்யூரிட்டியை தள்ளி விடுறாரு.
செக்யூரிட்டி போய் தள்ளி விழுந்து கை அவருக்கு அடிபட்டு உடஞ்சுது. கண்ணாடி காலி. அந்த இன்னொரு வண்டியில் கண்ணாடி காலி. இப்போ பாருங்கள், டேமேஜ் ஒன்று ஒன்றா நம்ம யோசிச்சு பார்ப்போம். எமோஷனை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோன்னு சொன்னால், கரெக்டாக மேனேஜ் செய்யலைன்னு சொன்னோன்னா எவ்வளோ விதமான இழப்புகள் வருது. இந்த இழப்பெல்லாம் நம்மளால் சரி செய்திட முடியுமா? கண்ணாடி உடஞ்சி போச்சு, செக்யூரிட்டியோடைய கை உடஞ்சி போச்சு. இந்த பையன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்து கற்றுக்கிட்டு இருக்கிறார் இல்லையா? இப்போ அவருக்கும் டெம்பரேச்சர் ஏறிடுது தானே. இப்போ அவர் என்ன செய்கிறாரு, அங்கேருந்து வந்த ஒரு மேனேஜர், ஒரு அவரும் சின்ன வயசுன்னு வச்சுக்கோமே, அவருடைய வயசு ஒன்று 25ன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ அந்த 25 வயசு சின்ன ஒரு மேனேஜரோ இல்லை பாஸோ அவர் என்ன செஞ்சார், இவர் தள்ளி விட்டார். தள்ளி விட்டது அவர் போய் விழுந்த இடம் கல் இருந்திருக்கு, கல்லில் பட்டு என்ன ஆயிருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, உயிர் இழப்பு. இப்போ உயிர் இழந்ததுனால அத்தோட முடிஞ்சிடுதான்னு கேட்குறாரு vethathiri maharishi. போருன்னு சொல்லும்போது இப்படி தான் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தராக இப்படி எதுவாகும், கடைசியில் அதனால வந்து அவதிப்படுறது யார் தெரியுமா? வீட்டில் உக்காந்துட்டு இருக்காங்க பாருங்க, இதில் யாருமே சம்பந்தப்படாத ஆட்கள். இப்போ இவங்க உயிரே இழந்திருக்கு, ஒருத்தர் கை உடைஞ்சது. கை உடைஞ்சதுனால அவர் நாளைக்கு வேலைக்கு வர முடியாது. வேலைக்கு வர முடியாமல் அவருக்கு சம்பாத்தியம் போச்சு. அந்த ஃபேமிலி என்ன செய்யும்? கஷ்டப்பட போது அந்த ஃபேமிலி. இங்கே ஒரு உயிரே போச்சு. 25 வயசுன்னு சொல்லும்போது எவ்வளோ முக்கியமான ஒன்று. அப்போ அவங்க நல்லா வந்து குடும்பத்துக்காக உதவக்கூடிய அந்த ஒரு சமயத்தில் ஒரு உயிரே போகுதுன்னு சொன்னோன்னா, அப்போ தான் அவருக்கு கல்யாணம் ஆகியிருக்கும், குழந்தை இருந்திருக்கும். இப்போ என்ன ஆச்சு? யார் பாதிக்கப்பட்டாங்க பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கையே போச்சு. எப்படி இருக்கும் அவங்களுடைய துயரம் வந்து, அந்த கஷ்டங்கிறது வந்து யாராவது போய் இதை வந்து நம்ம வந்து ஏதாவது காம்ப்ரமைஸ் செய்து அதை வந்து சரி பண்ணிட முடியுமா? கன்வின்ஸ் பண்ணலாம். அதுக்கு நேரான வந்து வந்து அந்த இழப்புக்கு தேவையான ஒரு இதை வந்து நம்ம வந்து பேலன்ஸ் செய்ய முடியுமானா முடியவே முடியாது. கார் கண்ணாடி உடைஞ்சுது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு கோவப்பட்டு இது பண்ணாங்க இல்லையா, ஆரம்பிச்சாங்களே, அந்த ஆரம்பிச்சது அவங்களுக்கு இப்போ என்ன ஆகியிருக்கும்? உயிர் காலியாச்சு. ஆரம்பத்தில் என்ன பார்த்தோம்? அந்த டேமேஜுங்கிறது எந்த இடத்துல பெருசாக இருக்கோ அவங்களுக்கு தான் கடைசியில் தண்டனை. இப்போ இந்த டேமேஜை கிரியேட் பண்ணது யாரு? இவங்களுக்கு என்ன ஆகும்? அவங்க கண்டிப்பாக தண்டனைக்குரியவர்கள், உள்ளே போயிடுவாங்க. அவங்க 2 பேருமே இப்போ உள்ளே போகணுன்னா அவங்களுடைய ஃபேமிலி என்னாச்சு? இப்போ பாருங்க, ஒரு இடத்துல ஆரம்பித்த விஷயம் ஒரு இடத்துல சாப்பிட போனோம். சாப்பிட போன இடத்துல கொஞ்சம் நமக்குள்ளாக மனசு கொஞ்சம் வந்து பொறுமை இல்லாமல் ஏறி போன ஒரு காரணத்தினால என்னெல்லாம் செயின் ஆகி கடைசியில் எத்தனை குடும்பங்களே பாதிச்சிருக்கு. இப்படி தான் போர்கள்லையும் பல பேர் கை காலை இழக்கிறாங்க, உயிரை இழந்துடுறாங்க. அந்த உயிரை இழந்துட்டு கடைசியில் பார்த்தோன்னா அவங்களுடைய குடும்பங்களே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. யாரோ ஒருத்தருக்காக சண்டை போட்டு, யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தரை பிடிக்கலன்னு சொன்னதுக்காக சண்டை ஏற்படுத்தியிருப்பாங்க. ஏதோ ஒன்று செய்துட்டாங்கிறதுக்காக சமரசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த இடத்துல பேஷண்ட்டாக அதை ஹேண்டில் பண்ணியிருந்தோன்னா, அதை பொறுமையாக எப்படி இதை வந்து சரிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹேண்டில் செய்திருந்தா எங்கேயும் போருங்கிற விஷயமே இருக்காது. எப்படி குட்டியாக வீட்டில் நடக்குதோ, வீட்லேயும் இப்படி தானே நடக்குது, அதே போல் வெளியிலையும் வந்து நடக்கும் பொழுது அது மட்டும் இல்லை, அங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன நடக்குது? நம்மளை பார்த்து நம்மளுடைய பிள்ளைகள், நம்மளுடைய நண்பர்கள் நம்மளை பார்த்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. கற்றுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ளாக அது போன உடனே இந்த ஃபோர்ஸும் இந்த ஃபோர்ஸும் சேருது. சேர்ந்த ஃபோர்ஸ் வரும்போது என்ன ஆகுது? இன்னும் பாதிப்பு பயங்கரமாக வெடிக்கிறது. இப்படி வெடிச்சு தான் இன்னைக்கு போர்கள்னு சொல்கிற பேரில் ஒவ்வொரு நாடுகளுக்கும் நடுவாக நாம் வந்து பயங்கரமாக எரிஞ்சிட்ருக்கோம். ஒரு சின்ன பாம் இன்னைக்கு கையால் தள்ளிவிட்டாலே ஒரு ஆள் போய் விழற இடத்துல என்ன இருந்திருக்கோ, நான் தெரியாம தான் தள்ளுனேன், தெரியாம தான் தள்ளுனீங்க, உங்களுக்கு அந்த நேரத்தில் கோவத்துல தான் தள்ளுனீங்க. ஆனால் என்ன ஆகுங்கிறத அந்த நேரத்தில் யோசிக்கல இல்லையா? அப்போ அங்கே என்ன வேண்டியிருந்திருக்கு? பொறுமைங்கிற ஒரு குணம் வந்து தேவையானதாக இருந்திருக்கு. அது இல்லாமல் போகிற ஒரு காரணத்தினால போய் விழுந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்ததுனால உயிர் இழந்துச்சு. அங்கே இருந்தது தப்பா? அப்போ அங்கே கல் இருந்தது தான் தப்பு அப்படின்னு சொல்லலாம். கல் இருந்த இடத்துலயே தானே இருந்தது, கல் இருந்த இடத்துலயே தானே இருந்தது. நான் தானே அந்த பக்கத்தில் போய் ஏதோ ஒன்று செய்து விட்டேன். இந்த ஒத்துக்கிற குணம் நமக்கு வேணும். நம்மை நோக்கி பார்க்கணும். இதை தான் நம்ம என்ன பார்த்தோம்? டைரக்ஷன். டைரக்டர் மாதிரி நாம் ஒர்க் செய்து பார்க்கணும். நம்மை நோக்கி போகணும். ஒரு ஆக்டிங் அதில் அந்த ஃபீல்டில் போய் பார்க்கணும். இப்படி செய்தால் என்ன ஆகும்? கதையுடைய முடிவு தெரியும் இல்லையா? ஒரு கதை எழுதுறவங்களுக்கு ஆரம்பித்து அந்த சீன்லாம் கிரியேட் செய்கிறாங்க. கிரியேட் செய்து முடித்த பிறகு அவங்களுக்கு என்ன இடத்துல கிளைமேக்ஸ் இருக்கணும், எந்த இடத்துல யாரும் யாரும் சேர்ந்து என்ன மாதிரி பேசணும், ஃபைனலாக என்ன முடிவு அப்படிங்கிறது நல்லா தெளிவாக தெரியும். ஸோ கதை ஆரம்பிக்கும் போதே எனக்கு முடிவு தெரியும். அப்போ நான் கோவப்படும் போது எனக்கு என்ன வரப்போகுதுங்கிறது தெரியணுமா இல்லையா? இதுக்கு தான் செய்து பார்க்கணுங்கிறார்.
ஒரு விஷயத்தை எடுத்து அந்த விஷயத்துக்குள்ளார போய் இப்படி செய்தோம்னா என்ன ஆகும்? வீட்டுக்குள்ளார இப்படி பேசினா என்ன ஆகும்? ஆஃபீஸில் போயிட்டு ஆஃபீஸில் இந்த மாதிரி நான் பேசினேன், எங்கே எங்கெல்லாம் அது வந்து பாதிக்கும்? இப்போ ஹோட்டலில் போயிட்டு பேசுனதுக்கு பார்த்தோம். ஆஃபீஸ்க்குள்ளார வந்து பாருங்களேன், இதே மாதிரி தான் ஏதோ ஒரு கோவப்பட்டு சின்னதாக வந்து சொல்லியிருப்பேன். எனக்கு ஏதோ மூட் அவுட் ஆகிருப்பேன். மூட் அவுட் ஆகிட்டு சொல்லியிருப்பேன். அது அப்படியே சூப்பர்வைசர் போகும். சூப்பர்வைசர் டீம் லீட் பார்த்துட்டு இருப்பார். டீம் லீட் பார்த்தோன்னே அவர் என்ன செய்வார், அவர் ஒரு இதை வந்து இன்னொன்று வந்து கொண்டு வருவார். அதுக்கு அடுத்தது ப்ராஜெக்ட் லீடர் இருப்பார். ப்ராஜெக்ட் லீடர் அவர் பார்ப்பார். அப்படியே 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 பார்த்தோன்னா ஜென்ரல் மேனேஜர் போகும். எங்கேயோ இருந்து கடைசியில் ஏதோ ஒரு ஆக்ஷன் வரும். பெரிய இடத்துலேருந்து வந்து கடைசியில் வரும். நம்ம குட்டியாக நம்ம சின்னதாக இந்த இடத்துல ஏதோ ஒன்று நினச்சி செய்த ஒரு விஷயம் அங்கே கொஞ்சம் அது வந்து நம்ம வந்து அதை யோசிக்காமல் செய்துட்ட ஒரு விஷயம் எங்கேயோ இருந்து பெரிய பாதிப்பை நமக்கு கொண்டு வரும். யோசிக்கணும். ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டாலும் நாம் வீட்டில் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆஃபீஸில் எடுத்துக்கிட்டாலும் சரி, வெளி இடங்களில் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த இடத்துல இருக்கிறோன்னு தெரிஞ்சு என்னுடைய வலிமை என்னங்கிறது எல்லா இடத்துலையும் போய் நானும் காமிச்சிடக்கூடாது. நான் பெரிய ஆள், யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் யாராவது ஒருத்தங்க சாய்க்கிறதுக்காக ரெடியாகவே இருப்பாங்க. முடியும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? சரியான வழியில் பழக பார்க்கணும். இதை தான் vethathiri maharishi அவங்க அகத்தாய்வு செய்யுங்க. உங்களுக்குள்ளாக போய் உங்களுக்குள்ளாக இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற குணங்கள் எல்லாம், இது கோபம்ங்கிற ஒரு விஷயத்த பொறுமை இல்லாத ஒரு காரணத்தினால அப்படிங்கிறத பார்த்தோம். எமோஷன்ஸுங்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆசைப்படுறதுனாலையும் என்னெல்லாம் நடக்குது? பேராசை. ஆசைப்படலாம், இந்த சட்டையை வாங்கணும்னு நினைக்கலாம். ஆனால் அந்த டிஷர்ட்டு கரெக்டான முறையில் வாங்கினா பரவாயில்ல, வேற மாதிரி போச்சுன்னா என்ன ஆகும்? அதுவும் எமோஷன். வெறுப்பு மட்டும்தான் எமோஷனுங்கிறது இல்லை, நம்மளை நாமளே தாழ்த்திக்கிறோம் இல்லையா, அதுவும் எமோஷன் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதங்களை நாம் எமோஷனில் மாட்டிக்கிறோம். எமோஷனை மேனேஜ் பண்ண தெரிஞ்சுக்கணும். அந்த மேனேஜ்மெண்ட் தான் நமக்கு முக்கியமான மேனேஜ்மெண்ட். இன்றைக்கி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தெரியும், இன்றைக்கி நமக்கு என்ன என்வாயர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் தெரியும், ஏர் மேனேஜ்மெண்ட் தெரியும், எல்லா மேனேஜ்மெண்ட்டும் தெரியும். நம்மளுடைய எமோஷன் மேனேஜ்மெண்ட்டையும் நாம் கற்றுக்கிட்டோன்னு சொன்னோன்னா அந்த எமோஷன் மேனேஜ்மெண்ட் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வராமல் போகும். நம்ம என்ன பார்த்தோம்? பெருசாக ஆகணும்னு யோசிக்கிறோம், பெரிய ஆள் ஆகிறோம். ஆனால் பெருசு பெருசாக தேவையில்லாததை செஞ்சிட்டோம்னு சொன்னோன்னா பெரிய பிரச்சனையை கொண்டு வந்துடுறோம். இதுதானே நம்ம ஆரம்பித்தோம். இப்போ என்ன செய்யணுங்கிறது நமக்கு புரிஞ்சிடுதா? பெருசாக ஆகலாம், ஆனால் பெரிய பிரச்சனையை கொண்டு வர வேண்டாம். அதுக்கு நாம் முன்கூட்டியே உட்கார்ந்து நமக்கு நாமே யோசித்து பார்த்து மௌனமாக இருக்க பழகணும்.
மௌனமாக இருக்கும்போது தன்னை தானே தனிமைப்படுத்திக்கணும். தனிமைப்படுத்திக்கிட்டு நாம் வந்து உட்காரும் பொழுது என்ன சண்டை உள்ளுக்குள்ளார வந்தாலும் வெளியில் காமிக்க மாட்டோம். அப்போ வெளியில் காமிக்காமல் உள்ளுக்குள்ளாகவே யோசித்து பார்க்குறோம். இதை இப்போ நான் காமிச்சா என்ன ஆகுங்கிறத நானே இன்னொரு ஆளாக நின்று கோவத்தை காமிக்கிறேன், செய்து பார்க்குறேன், என்ன நான் இங்கேருந்து என்ன பதில் வருதுங்கிறத பார்க்குறேன். அப்போ ரெண்டு பேரும் பேசிக்கிறோம், என்ன வெர்ச்சுவலாக. அப்படி நாம் பார்க்கும் பொழுது நமக்கு முடிவு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அப்போ பெரிய பிரச்சனைகள் வராது, சின்ன பிரச்சனை தான் வரும். அது பரவாயில்ல, ஹேண்டில் செய்துட்டு சரியாயிடும். அப்போ சின்ன சின்னதாக உருவாக்கி ஒரு பெரிய ஒரு வாழ்க்கையை அற்புதமாக நாம் உருவாக்குவோம். பொறுமை என்பது நமக்கு வேணும். அதுவும் பப்ளிக் இடத்துல இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க பழகிக்கணும். வாழ்க வளமுடன்.